அமைதியும் ஆனந்தமும் அன்பும் கருணையும் எங்கும் நிலைத்திருக்கட்டும். எல்லாம் அல்ல பரம்பொருளாகிய ஏக ஜோதியினை வணங்கி சர்வலோக சித்தர்களையும் குருநாதர் போகரையா அவர்களின் திருப்பாதங்களையும் வணங்கி ஞானி பிருந்தாவனராகிய யான் உங்கள் அனைவரையும் ஆத்மார்த்தமாக வணங்கி வரவேற்கின்றேன். ஐயா, இப்படிதான் ஆன்மீக உரை வழங்குற பெரியவர் ஒருத்தர் பேச ஆரம்பிக்கும் போது, ஐயா திருமூலர் பற்றி உங்களுக்கு நான் தெரியுமா அப்படின்னு கேட்பாராம். கூட்டத்தில் வந்திருக்கிறவங்கெல்லாம் தெரியாது அப்படின்னாங்கன்னா உடனே பேச ஆரம்பிச்சிடுவார். அகத்தியர் பற்றி தெரியுமா? ஐயா தெரியாதுங்க ஐயா. உடனே லக்ஷர் பேச ஆரம்பிச்சிடுவார், சத்சங்க உரை ஆரம்பிச்சிடுவார். ஐயா போகர் பற்றி தெரியுமா? ஐயா தெரியும் அப்படின்ட்டாருன்னா அப்படியா சரி சரி அப்படின்றவார். ரொம்ப நாளாக ஒருத்தருக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. ஐயா ஏங்க ஐயா நீங்கள் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தெரியுமா தெரியுமா தெரியுமான்னு கேட்குறீங்களே, என்னங்க ஐயா அப்படின்னு இருக்காரு. இல்லை, நான் பேசுகிற டாப்பிக்கு உங்கள் யாருக்கும் தெரியலன்னா நான் சொல்கிறது தான் உண்மை. உங்களுக்கு தெரிஞ்சுதான் நான் டாப்பிக்கை மாற்றிடுவேன், இல்லைன்னா நான் சொல்கிறது தானே உண்மை, உங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லுவாராம். நான் எல்லாரையும் பார்த்து கேட்குறேன், சித்தர்களை பற்றி உண்மையாக தெரியுமா? ஐயா உங்களுக்கு தெரிந்திருந்தாலும் நீங்கள் அறிந்திருந்தாலும் அறியாமல் இருந்தாலும் தெரியாமல் இருந்தாலும் உண்மையான மெய்ஞான சித்தர்களின் அற்புதங்களை உங்களுக்கு அறிய வைத்து அதன் பின் உணர வைத்து இந்த நன்னாளில் இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் செய்ய உள்ளோம்.
ஐயா, ரெண்டு விஷயம் இருக்கு. எப்பொழுதுமே எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டு விஷயம் உண்டு. ஒன்று அறிகிறது, மற்றொன்று உணர்வது. அறிதலோட நின்றுடுச்சுன்னா பிரச்சனை. இன்னைக்கு நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது சத ஆன்மீகவாதிகள்னு சொல்றவங்களோட கதி இதுதான். உணர்தல் வந்துட்டா அவங்க ஜெயிச்சிடுவாங்க. ரெண்டு செக்ஷனாக தான் நம்ம இந்த ப்ரோக்ராமை வந்து இப்போ பண்ண போகிறோம். எப்படின்னா, முதல் செக்ஷனில் நீங்கள் அறிய போகிறீங்க உண்மையில் சித்தர்கள் யார், அவர்களின் மார்க்கம் உண்மையில் என்ன அப்படிங்கிறத உண்மையாக முதல்ல நீங்கள் அறியணும். அடுத்த செக்ஷனில் நம்ம பேசுகிறத குறைச்சிட்டு செயல்முறையில் இறங்கிடலாம், உணர்றதுக்கு போயிடலாம். ஐயா, ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாதுன்னு ஒரு பழமொழி உண்டு, தெரியுங்களா? ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது அப்படின்னு பல பேர் சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது, ஆனால் கறி சமைக்க உதவும் உண்மை சுரக்காய் இதுதான் என்று கண்டுகொள்ள உதவும். நல்லா புரிஞ்சுங்க, பல பேரோட பிரச்சனையே இதுதான். எந்த ஒரு விஷயத்தையும் டைரக்டாக நீங்கள் அப்படியே பொருள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதோட உண்மை நிலை புரியாமல் போயிடும். ஐயா, சுரக்காய் அப்படிங்கிறது இந்த வடிவத்தில் தான் இருக்கும், இந்த நிறத்தில் தான் இருக்கும், அது இங்கே தான் விளையுன்னு ஒரு ஏட்டில் எழுதியிருக்கிறத வச்சு தான் நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். எப்படி இல்லைன்னா புரிஞ்சுக்க முடியும்னு நினைக்கிறீங்க? அப்போ ஏட்டு சுரக்காய் என்பது முக்கியம். ஆனால் அந்த ஏட்டு சுரக்காயை வைத்து நாம் கற்பனையில் கறி சமைத்து கொள்வதாக, கற்பனையில் ஆஹா அது என்ன சுவையாக இருக்கும், அந்த எழுதி வச்சிருக்காங்கல்ல ஒருத்தவங்க, அதை படிச்சுட்டு ஆஹா என்ன சுவையாக இருக்கும் அப்படின்னு வெறுமனே பேசிக்கிட்டு இருந்தா அவங்களுடைய வாழ்க்கை வீணா போயிடும். அந்த ஏட்டு சுரக்காயில், அந்த ஏட்டில் எழுதியிருக்கக்கூடிய சுரக்காயின் உண்மை நிலைகளை புரிந்து கொண்டு அதன் பின்பு அது எங்கு கிடைக்கும் என்று தேடி கண்டுபிடித்து அந்த சுரக்காயை எடுத்து நீங்கள் சமைத்தீர்களானால் அந்த ஏட்டில் எழுதக்கூடிய அனைத்தும் சத்தியம் என்பது உங்களுக்கு புரியும்.
வெறுமனே அந்த ஏட்டில் இருக்கிறத படிச்சுட்டு லக்ஷரா மட்டும் கேட்டுட்டு அதை அப்படியே உங்களோட அனுபவமாக நினச்சிக்கிட்டு வெறுமனே ஆன்மீகத்தை பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்மீகத்தின் மீதும் வாழ்க்கையின் மீதும் மிகப்பெரிய வெறுப்பு வந்துவிடும். நல்லா புரிஞ்சுக்குங்க. சாப்பிட்ட சாப்பாடு ஒரு நாளுக்குள் செரித்து மலமாக வெளியேறவில்லை என்றால் அந்த நீங்கள் சாப்பிட்ட சாப்பாடே உங்களுக்கு விஷமாக மாறிவிடும். ஐயா உண்மைங்க ஐயா, சாப்பிட்ட சாப்பாடு விஷமாக போயிடும், ஃபுட் பாய்சன் ஆகிடும், வாந்தி, பெரிய பிரச்சனையில் மாட்டிப்பீங்க. அது மாதிரிதான் ஆன்மீக கருத்துக்களும் ஆன்மீக தத்துவங்களும் சித்தர்களின் ஞானங்களை வெறுமனே தெரிந்து கொண்டு எனக்கு இதெல்லாம் தெரியும், எனக்கு அதெல்லாம் தெரியும்னு நீங்கள் சொல்றதுனால சிறிது காலத்தில் எப்படி உண்ட உணவு செரித்து சத்தாக உடலில் சேரவில்லை என்றால் அது உடலை கெடுத்து விஷமாக மாறுகின்றதோ, நீங்கள் தெரிந்து கொண்ட ஆன்மீக கல்வியே உங்களுக்கு எதிராக மாறி உங்கள் வாழ்க்கையில் சோகமான அனுபவங்களை கொடுத்துவிடும். தெளிவாக அந்த இடத்துல புரிஞ்சுங்க. ஆன்மீகத்தை அதிகமாக தெரிஞ்சுக்கிறதும் பிரச்சனை தான். தெரிந்த பின்பு அதை உணர்ந்தீர்களானால் எப்படி சாப்பிட்ட சாப்பாடு சத்தாக மாறுகின்றதோ இந்த உடலுக்கு, ஆன்மீகத்தையும் நீங்கள் அறிந்த பின்பு உணர்ந்து விட்டீர்களானால் அறிந்த விஷயத்தை உணர்வாக உங்கள் உயிரை வளர்க்கும் சத்தாக அந்த கருத்தே மாறிவிடும். இந்த ஒரு விஷயம் தெரியாம தான் பல பேர் என்னென்னமோ சொல்லித்தராங்க, அங்கே போனால் அது கற்றுக்கிறோம், இங்கே போனால் இது கற்றுக்கிறோன்னு போயிட்டே இருக்காங்க. ஆன்மீகத்தில் பல பேரை கேள்விப்பட்டிருப்பீங்க, உங்கள் நண்பர்களையே கூட பார்க்கலாம். ஐயா நான் சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி ஆன்மீகத்தில் நல்ல ஈடுபாடு கொள்வதற்கு முன்பு என்னுடைய வாழ்க்கை நல்லா தான் இருந்துச்சு, நான் சாமி கும்பிட ஆரம்பித்ததுக்கு அப்புறம் தான் என் லைஃப்பில் பிரச்சனையே ஆரம்பிச்சிச்சுன்னு சொல்கிற எத்தனையோ நபர்களை நீங்கள் பார்த்துருக்கலாம். கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆன்மீகத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தாங்க எனக்கு கஷ்டமாக இருக்குது வாழ்க்கையிலன்னு சொன்னவங்க எண்ணற்ற நபர்கள் எங்களிடம். அதற்கெல்லாம் ஒரு தீர்வாக உண்மையாக நீங்கள் சித்தர்களை பற்றி அறிந்து வைத்திருக்கக்கூடியது உண்மையா பொய்யா என்பதையும் நாம் ஒரு அனலைஸ் பண்ணி பார்த்துருவோம். சித்தர்கள் ரூட்லே நாங்கள் ஆன்மீக வாழ்க்கைக்கு வந்து பதினேழு ஆண்டு காலம் ஆகுது. பத்திற்கும் மேற்பட்ட உண்மை குருநாதர்களிடம், கமர்ஷியல் குருக்கள்கிட்ட அல்ல, பத்திற்கும் மேற்பட்ட உண்மை குருக்களிடம் குரு சிஷ்ய பாரம்பரியத்தில் அடிப்படையில் தொண்டு செய்து குருவிடம் கற்றுக்கொண்ட பல வித்தைகள், ஆன்ம அனுபூதிகள் எங்களிடம் இருந்தது. பல அன்பர்கள் கேட்டுக்கொண்டதன் பேரில்தான் நாங்கள் முதல் முதலாக ஆன்மீகத்தை பேச ஆரம்பித்தோம். ஆன்மீகத்தை பேச ஆரம்பித்து இதில் சம்பாதித்து ஜீவனம் செய்ய வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. எங்களுடைய வாழ்க்கை நிலை இந்த ஆன்மீகத்தில் நான் வெளி உலகத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே என்னன்னா இகத்தில் சுகங்கள் இருக்கின்றதோ அத்தனை சுகத்தையும் எங்களோட குரு மகான்களின் திருவருட் கருணையினாலும் அருட்பெரும் ஜோதியாக விளங்கும் இறைவனின் கருணையினாலும் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது ஒரு தொண்டாக எண்ணிதான் இதை செய்கின்றோம்.